நிமிஷம் கவனிங்க.
ஆ இல்லைம்மா, இவர் அங்கேருந்தோ வந்து உங்களுக்காக கஷ்டப்பட்டு ஸ்கூல் நடத்தி அவங்க பாவம் ரெண்டு மாசமா சேலரி இல்லாத சும்மா இங்கே வந்து படிக்க வைக்கிறாங்க. டீச்சராக நான் இது பண்ணிக்கிறேன். யாருன்னா வருவாங்களா இந்த காலத்தில்? யாரும் வரமாட்டாங்க. சரியா? நீங்கள் வந்து உங்கள் பசங்களை டெய்லி ஸ்கூலுக்கு அனுப்புங்க. அவங்க ஏபிசிடி கற்றுக்கிட்டோம். நீங்கள் எங்கன்னா பேங்க்கு போகணும், ஹாஸ்பிட்டல் போகணும், இல்லைன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு எங்கேனா போகணுன்னா கூட எதுனா ஏது படி படிக்க தெரிஞ்சா இருந்தால் தான் பஸ்ஸில் ஏற முடியும். அது தெரியுதா? இப்போ வேலூர் போனோன்னா நீங்கள் ஆற்காடு பஸ் ஏறி போயிடுவீங்களா? போக முடியாது. படிச்சிருந்தால் தான் தெரியும். அதனால பசங்களை அனுப்புங்க டெய்லி ஸ்கூலுக்கு. எட்டாவது நல்லா படிக்கட்டும். கவர்மெண்ட்லேருந்து இதெல்லாம் என்னென்னவோ தராங்க. இந்த மாதிரி நீங்கள் படிக்க வச்சா தான் அவங்களுக்கும் தெரியும். அவங்க பாருங்கள், ரொம்ப இது திருநங்கைங்கெல்லாம் இப்போ படிக்கிறாங்க, போலீஸ் ஆகிக்கிறாங்க, கலெக்டர் ஆகிக்கிறாங்க. நீங்கள் அதே மாதிரி இருப்பீங்களா இப்படி காலங்காலமாக? இல்லை உங்கள் பசங்களுக்கும் இதே மாதிரி குருவி மாதிரியே நடத்தின்னு இருப்பீங்களா எப்படி சொல்லுங்கள்? அப்படியெல்லாம் இல்லைம்மா, ஆம்பளை இருக்கட்டும், நீங்கள் லேடிஸ் போங்க இல்லைன்னு சொல்ல, வியாபாரத்துக்கு போங்க இல்லைன்னு சொல்ல, சின்ன பசங்களை ஸ்கூல் போக சொல்லி ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்கார வைக்கட்டும். அவர் ஏன் கஷ்டப்படுறாரு? அங்கேருந்து என்ன ஏன் வந்து தேடி ப சொன்னார்? நான் ஏன் இங்கே வரணும் சொல்லுங்கள்? உங்ககிட்ட நீ எதனா காசு கிடைக்கும்னு சொல்ல வந்தேன்? இல்லை, நான் உங்களுக்கு நல்லது செய்யணும் தான் வந்துக்கிறேன். நானும் படிச்சிருக்கிறேன், நானும் கஷ்டப்பட்டுக்கிறேன். சரியா? நீங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் வந்துக்கிறேன். கடவுள் வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு ஸ்டைலாக கொடுத்துக்கிறாங்க. புரியுதா? நீங்கள் குருவிக்காரு, இவங்க இந்து, இவங்க கிறிஸ்டின் எல்லாம் நம்ம தான் பண்ணிக்கிறது. கடவுள் எல்லாருக்கும் ஒரே ரத்தம் தான் கொடுத்துக்கிறாங்க, சிகப்பு. புரியுதா? உங்கள் ரத்தம் என் ரத்தம் ஒன்று தான். ஆனால் எல்லாரும் ஸ்டைலாக மாறிட்டோம். நீங்கள் குருவிக்காரு, அவர் ஏசு அப்பா, நான் இந்து, நான் முஸ்லீம், அது மாதிரி தான். புரியுதா? நம்ம பசங்களை நல்லா படிக்க வச்சாதான் நாளைக்கு.